இந்த பெஸ்ட் CERTIFICATE எத்தனைபேர் வாங்கியிருக்கீங்க? உருப்படவே மாட்டடா நீ. இந்த CERTIFICATE எத்தனைபேர் வாங்கியிருக்கீங்க? Wow, God bless you. எல்லாம் நம்ம இப்படி யாரெல்லாம் சொன்னாங்களோ அதிகமா இந்த கூட்டத்திலே அதிகமா இந்த வார்த்தையை கேட்டது நானா தான் இருக்கும். எந்த கிளாஸ் வந்தாலும் சரி, எந்த டீச்சர் வந்தாலும் சரி, மூஞ்சிலே முழிக்காத வெளியில போயிரு, உன் முகரையை பார்த்தாவே சரியில்லை. ஃபர்ஸ்ட் வந்த நாள்ல, முதல் நாள்ல இருந்தே நான் +2 முடிக்கிறவரை என் டீச்சர்ஸ்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்த உடனே வெளில போக சொல்லிடுவாங்க. நான் உள்ள உட்காந்துருந்த நாளை விட வரண்டா பார்த்து வெளியில உட்கார்ந்த நாள் தான் அதிகம். நான் வெளியில இல்லைன்னா தான் இப்போ ஆச்சரியப்படணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் என் சுச்சுவேஷன். நான் நினச்சிக்கிட்டேன், நம்ம எதுக்குமே உதவ மாட்டோம் போல, நம்ம ஒஸ்ட்டு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் இதெல்லாம் ஒருத்தர் பார்த்துட்டே இருந்தார். யாரு? அப்பா பார்த்துட்டே இருந்தார். நான் நினச்சிட்டு இருக்கேன், நம்மளை டீ ப்ரொமோட் பண்றாங்க, நம்மளை ஒதுக்குறாங்க. ஆனா ஆண்டவர் வந்து இல்லை, இந்த இடத்துக்கு நீ ஏத்தவன் கிடையாது, உன்னை நான் என்ன பண்றேன், ப்ரொமோட் பண்ணிட்டே இருக்கேன், உன்னை செலக்ட் பண்ணியிருக்கேன், நான் உன்னை உயர்த்திட்டே இருக்கேன்னு உயர்த்தி உயர்த்தி ஃபில்டர் பண்ணி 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 உங்களை எங்க கொண்டு வந்திருக்கிறாருன்னா இந்த கூட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.